ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழாவிற்கு பின்வரும் செவ்வாய்க்கிழமை. நற்செய்தி பகுதி மாற்கு பிரிவு ஆறு, அருள்வாக்குகள் முப்பத்தி நான்கு தொடக்கம் நாற்பத்தி நான்கு வரை. இன்றைக்கு இயேசு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். எது கடினமானது? எட்டு மணி நேரம் பேசுவதா அல்லது எட்டு மணி நேரம் கேட்பதா? மீண்டும் நான் உங்களிடம் கேட்கிறேன், எது மிகவும் கடினமானது? சாப்பிடாமலும் குடிக்காமலும் எட்டு மணி நேரம் பேசுவதா, தொடர்ந்து பேசுவதா, அல்லது சாப்பிடாமலும் குடிக்காமலும் அமர்ந்த நிலையில் எட்டு மணி நேரம் கேட்பதா? கேட்பவர்களை விட பேசுபவருக்கே அதிகமான சோர்வு ஏற்படும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நாம் வீடுகளில் அன்றாடம் கேட்கிறோம், என் தொண்டை தனியனை வாங்காதே, என் பிராணனை ஏன் வாங்குகிறாய் என்றெல்லாம் கேட்கிறோம். எனவே பேசுபவர்களுக்கு அதிகமாக சோர்வு ஏற்படும் என்பது ஒரு நிதர்சனமான அன்றாட உண்மை. கேட்பவர் எட்டு மணி நேரமாக உண்ணவில்லை என்றால் அது பேசுபவருக்கும் பொருந்தும். இருப்பினும் இன்றைய நற்செய்தியில் இறைவார்த்தையை நீண்ட நேரமாக எடுத்துரைத்து கொண்டிருப்பவர் இயேசு. ஆனால் இன்றைய நற்செய்தியில் வியக்க வைக்கும் செய்தி என்னவென்றால், பேசுபவர் எனக்கு ஓய்வெடுக்க நேரம் தரமாட்டீர்களா, அல்லது சாப்பிடவும் குடிக்கவும் நேரம் தரமாட்டீர்களா என்று கேட்கவே இல்லை. நான் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறேன், நீங்களோ நான் இன்னும் பேச வேண்டும், உங்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும் என்று வற்புறுத்துகிறீர்களே என்று குறை கூறவில்லை.
இயேசு அங்கிருந்த மக்களுக்கு பலவற்றை செய்து அவர்கள் துன்பங்களையெல்லாம் தாங்கிக் கொள்கிறார். இயேசுவினுடைய கவனம் முழுவதும் பசியுடன் இருந்த மக்கட்கூட்டத்தின் மீதே இருந்தது. இயேசுவின் இறைவார்த்தையை வெறும் வயிற்றில் கேட்டுக்கொண்டிருந்த கூட்டமும் பசி மறந்து அவருடைய வார்த்தையில் நெகிழ்ந்து போயிருந்தது. கேட்பவர்களும் இயேசுவின் பேச்சை கேட்டவர்களும் எந்த குறையும் கூறவில்லை. இருந்தாலும் இன்றைய நற்செய்தியில் இயேசு தன்னை பற்றி கவலைப்படவில்லை, தன் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தவர்களை பற்றி மட்டுமே கவலை கொள்கிறார். இதுவே கடவுளின் அன்பு. தன் பசிதாகத்தை பற்றி நினைக்கவில்லை இயேசு ஒருபோதும். தன் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தவர்களின் பசிதாகத்தை தீர்க்க வேண்டும் என்றே சிந்தித்தார். குறை கூறுவதற்கு இயேசுவுக்கு எல்லா உரிமையும் இருந்தது. விரக்தியடையவும் சலிப்படையவும் அவருக்கு எல்லா உரிமையும் இருந்தது. விரக்திக்கும் சலிப்புக்கும் பதிலாக அக்கறையை இயேசு தேர்ந்தெடுத்தார். இரக்கத்தை தேர்ந்தெடுத்தார். தன்னை மறப்பதை தேர்ந்தெடுத்தார். இயேசு தேர்ந்தெடுத்ததை நாம் நமது அன்றாட வாழ்க்கையில் தேர்ந்தெடுப்போம். இந்த உலகத்தில் நம்மிடமிருந்து அதிகம் கேட்பவர்கள் இருப்பார்கள், நம்மை வற்புறுத்துகின்றவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று பிடிவாதமும் அழுத்தமும் தருவார்கள். இயேசுவை போலவே நம்முடைய தேவையை அல்ல, அடுத்தவருடைய தேவையை பார்ப்போம். இயேசுவை போல கொடுப்போம். ஆமீன்.